ஓம் சரணுபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்கள் கடந்த நான்கரை மாதங்களாக அதாவது பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சனி பகவான் மீன மனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அதாவது கால சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்தில் சனி பகவான் வக்ரமாக கடந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக அமர்ந்து பலனை கொடுத்து கொண்டிருந்தார் இப்போது வக்ர நிவர்த்தி அடைகிறது எப்போன்னா கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார் பொதுவாக சனி பகவான் யார் அப்படின்னா கர்மக்காரகன் தொழில்காரகன் உடலினுடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் கால்களுக்கு காரக கிரகம் இதுவரைக்கும் ஒரு வக்ரமாக இருந்தார் இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன மாதிரியான பலா பலனை போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கடகராசி அன்பர்களே சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலனை பார்க்கும் பொழுது கடந்த நான்கரை மாதங்களாக அதாவது ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி பகவான் வக்ரமாக மீன அமர்ந்திருந்தார் வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது அப்ப என்ன சார் பலன் இந்த கடகராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி எட்டுக்குரிய அட்டமாதிபதி அந்த சனி பகவான் இப்போ பாக்யஸ்தானத்துல வக்ரமாக உட்கார்ந்துருக்கார் அப்ப கண்டிப்பாக உங்களுடைய பாக்யத்தை கெடுத்தே தீர்ந்திருக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு அழுத்தமான உணர்வை கொடுத்துருக்கும் நீங்கள் நல்லது பேச போய் அந்த இடத்துல உங்கள் கெட்ட பேர் வாங்கக்கூடிய தன்மை ஏதாவது ஒரு வகையில் உங்களை குறை சொல்லக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக இருக்கும் அதெல்லாம் விலக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம் நீங்க என்னதான் நல்லது பண்ணியிருந்தாலும் நீங்க நல்லது செஞ்சேன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு குறை உங்களை சுட்டி காமித்து கொண்டே இருந்திருக்கும் நல்ல வேலை செஞ்சிருப்பீங்க உங்களுடைய வேலை உங்கள் நீங்க செஞ்ச இது மற்றவர்களுக்கு சென்றிருக்கும் உங்களுக்குண்டான ஒரு அதி அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவேன் அப்ப அந்த அங்கீகாரம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது நீங்கள் செய்த வேலைக்குண்டான அந்த அங்கீகாரம் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இந்த வக்ர காலத்துக்கு அப்புறம் உண்டுன்னு அர்த்தம் அப்போ சமூகம் சார்ந்த விஷயத்தில் எதையாவது நல்லது செய்ய போய் அங்க ஒரு கெட்ட பெயர் வந்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா அந்த கடகத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன் நிறைய கடகராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் இன்னும் தடை பிரச்சனை ஏதோ ஒரு வகையில் ஒரு குறை கொடுத்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லுவேன் ஏன்னா திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவரும் அதை சனி பகவான் தான் அங்கே கெடுதலை செய்யக்கூடியவரும் அதே சனி பகவான் தான் ஏதோ ஒரு வகையில் திருமண விஷயத்தில் கடகராசி என்பவர்களுக்கு ஒரு தொல்லை ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை அது குறிப்பாக இந்த கடந்த ஒரு நான்கு மாதங்களாக கொஞ்சம் அதிகமாக இருக்குது சார் இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து அஷ்டமசனி நடந்தது அப்பவும் ஒரு மாதிரியான மன அளிச்சல் இப்போ அஷ்டம சனி எல்லாம் விளையிடுச்சு ஆனா இன்னுமே நம்ம பழைய நிலைக்கு வரலையே என்று ஆதங்கப்பட்டு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் நிறைய பேர் சொல்லுவ ஆனா இப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கு நல்ல நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன் அப்ப திருமணத்தில் தடையை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் திருமண வரன் பார்த்துட்டு போய் அதுக்கப்புறம் ரிசல்ட் சொல்லாமல் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் அப்படியே ஸ்டாக்னண்டாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வக்ர நிவர்த்தி உடனே டக்குன்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் பாக்கியங்களை பெற்று தரும் அப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னா முதல் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா திருமணம் நடத்தி வைக்கப்படும் திருமண பாக்கியத்தை கொடுப்பார் அடுத்த ஒரு நல்ல விஷயம் கூட்டாளிகள் அதாவது வேலையில் கூட்டாளிகள் கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டாளிகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகளை களைய போகிறார் அப்ப கூட்டு தொழில் நல்ல தன்மையை அமையப் போகிறது அல்லது தொழில் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு வகையில் தொழில் நல்ல போகல அப்படியே நிற்கிது தொழில ஒரு பெரிய ஒரு சுறுசுறுப்போட ஒரு நல்ல வேகம் எடுக்கல ஒரு மந்தமாக இருக்குது ஒரு நல்ல ஆர்டர் கிடைக்கல கிடைச்ச ஆர்டரும் பார்த்திங்கன்னா டிலே ஆகுது வருதுன்னா வராமல் இருக்குது தடையோடு நிற்கிது ஸோ இந்த மாதிரி தொழில் ரீதியாகவும் சில போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கடகத்துக்கு அது விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பக்ர நிவர்த்தி அடைய போகுதுன்னு சொல்லுவேன் நிறைய கடகராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்தமா இன்னும் அந்த மந்த தன்மை இருக்கு ஒரு சுறுசுறுப்பு இல்லாத தன்மை ஒரு தைரிய வீரியம் இல்லாத தன்மை இருந்தா பயங்கரமாக அதீதமா இருந்து போய் மாட்டிக்கிறது இல்லைன்னா அப்படியே ஒரு மந்த தன்மை இருக்கிறது ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் நிறைய பேர் இந்த கையொப்பம் இட்டுட்டு ஜாமீன் கையொப்பம் போட்டுட்டு அதனால வழிகளை அனுபவிப்பவர்கள் யாருக்காவது பணத்தை கொடுத்து விட்டு ரிட்டன் வராம நாம கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர் இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது நிச்சயமாக அமையப் போகிறது சொல்யூஷன் கொடுக்க போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குடும்பம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நிறைய கோபம் விட்டிருப்பீங்க கோபம் வந்திருக்கும் ஆக்ரோஷம் வந்திருக்கும் பிடிவாத தன்மை ஈகோ சென்ஸ் இதெல்லாம் குடும்பம் கணவன் மனைவி அல்லது குடும்ப உறுப்பினருக்குள்ளே அல்லது சகோதர சகோதரிக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் ஒரு போராட்ட களமாக இருந்த உங்களுக்கு அந்த போராட்ட களத்திலிருந்து அந்த போராட்ட தன்மையிலிருந்து விளக்கு கிடைக்கக்கூடிய ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய பொதுநலத்தன்மையாக நம்ம கணவர் நம்ம குடும்பம் நம்ம அப்படிங்கிற கூடிய ஒரு பொதுநலத்தன்மை வரக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவார் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நிச்சயமாக கிடைக்கும் நூறு பர்சன்ட் கிடைக்கும் எப்படி சார் சொல்றீங்க சனி பகவான் வக்ரமாக பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் இப்போ சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார் அப்போ சனி குரு காம்பினேஷன் வரும்போது சனி ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய நட்சத்திரத்தில் குழந்தை காரகனுடைய நட்சத்திரத்தில் இயங்கும் போது நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த கடகத்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு இந்த நவம்பர் இருபத்தி எட்டு பிறகு சூப்பராக இருக்க போகுது இது உங்களுக்கு ஒரு நல்ல செய்திதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது வேலை தொழில் காரக கிரகம் சனி பகவான் அப்போ வேலையில் பல பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதி அவரேவா அப்ப வக்ரமாக இருக்காரா உக்கிரமாக இருந்தாரா தன்னுடைய இயல்புக்கு மாறிய இருந்தாரா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கல ஏதோ ஒரு வகையில் போராட்டக்களம் ரெண்டு ஆச்சு வேலை கிடைக்கல ஒழுங்காக கிடைக்கல நான் படித்த படிப்பு உண்டு நான் இப்போ பார்க்குற வேலை வேற ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் ப்ரெஷர் மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெற முடியல சா கூட ஒர்க் பண்ணுறவங்களோட அவங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கல ஏதோ போகிறோம் வர்றோம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு தெம்பை கொடுக்கக்கூடிய உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவார் இந்த கடன் சார்ந்த விஷயத்துல எத்தனை பேரு கடன் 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 ஹெல்த் பிரச்சனை எட்டாம் அதிபதி அவர் இல்லவா வக்ரமா இருக்கார் பாக்கியத்தை கெடுத்தார் ஹெல்த் பிரச்சனை நிறைய கடகராசி என்பர்களுக்கு அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் கால்வழி கால்களுக்கு காரக கிரகம் என்று சனிதான் உடலினுடைய இயக்கத்துக்கு கிரகம் சனிதான் அப்போ ஹெல்த்ல ஏதோ ஒரு பிரச்சனை தொற்றுவிட்டு கொண்டே இருக்கிறது அது அதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ரொம்ப நாள் பிரச்சனையா இருக்கு ஒரு மூணு மாசம் நாலு மாசமா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் இப்போ கிடைக்கப் போகிறது நல்ல டாக்டர் நல்ல ஆஸ்பத்திரி உங்களுக்கு இனம் கண்டு கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக கடகத்துக்கு உண்டு வெளிநாட்டு பாக்கியம் வெளியூர் வெளி மாநிலம் இந்த எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் அதுக்குள்ளே போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நல்ல கல்வி நிறுவனங்களில் போய் படிக்கணுங்கிற ஆசைகள் இதெல்லாம் பூர்த்தி ஆகும் ஏதாவது ஒரே ஒரே வார்த்தை சொல்ல போனால் மந்தமாக டல்லாக ஒரு சோம்பேறித்தனமாக தான் நினைத்தது ஒன்று செயல்படுவது ஒன்று ஒரு வேக இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ மாறப்போகிறது மனதுக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய தன்மை தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்குள்ள தோண ஆரம்பிக்கும் பண ரீதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் பணத்தால் எப்பவுமே பணத்துல ஏதாவது செலவாயிட்டே இருந்தது பணம் நிற்க மாட்டேங்குது கையில் நிற்க மாட்டேங்குது கொடுத்த பணம் ரிட்டன் வரல இதுக்கெல்லாம் சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சனி பகவான் வக்ரன் நிவர்த்திக்க நிச்சயமா நல்லது நடக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது ஒரு துல்லிய பலன் வேணும் தொழில் வேலை வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலயமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்